அண்ணாவினுடைய உடல் ராஜாஜி மண்டபத்தில் கிடந்த போது ஒவ்வொரு நாளும் அதை பார்த்து பார்த்து, அது அப்போது உள்ள வெறும் காடாக இருந்தது. நானே ஓடி போய் ஒரு முள்ளுல மாட்டிக்கிட்டு தொல்லைப்பட்டவன். அப்போ உடலை பார்த்து பார்த்து நான் எழுதிய பாடல்கள் முரசொலியில் கழக கழக குரல், அதுக்கு ஆசிரியர் கலைஞராக இருந்தார். அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏடு. அதில் பிறகு முத்தாரத்தில் பல ஏடுகளில் வந்ததை திரட்டித்தான் அமைதிக்கடல் அண்ணா என்று ஒரு நூலை போட்டேன். அதிலே ஒரு பகுதி தற்குறிப்பேற்ற அணி என்று ஒரு நான்கு விருத்தம், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல பாடுகிறேன். அதாவது தற்குறிப்பேற்ற அணின்னா என்ன அப்படின்னு சொல்லணும். இயற்கையாக நடக்கின்ற நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை இதனால் தான் நடக்கிறது என்று கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி சொல்லுவது தற்குறிப்பேற்ற அணி. இப்போ இப்போ புரியும் உங்களுக்கு, பாருங்க. கடல் மகளும் மனம் கலங்கி அலைக்கரத்தால் கரையை வந்து மோதுகிறாள் அண்ணா இன்றி. கலை கடல் மகளும் மனம் கலங்கி அலைக்கரத்தால் கரையை வந்து மோதுகின்றாள் அண்ணா இன்றி. உடல் முழுதும் கொப்புளங்கள் வானம் பெற்றாள். உடல் முழுதும் கொப்புளங்கள் வானம் பெற்றாள் உரைவேந்தர் அண்ணாவை பிரிந்ததாலே. அடலேறாம் கார் முகிலும் நிலையில்லாமல் அலைவதும் அண்ணாவை தேடியேதான். மேகங்கள் அலையுது, ஏன் அலையுதுன்னா அண்ணாவை தேடிக்கொண்டு அலைகின்றன. அதாவது மடல் குவித்து அடலேறாம் கார்முகிலும் நிலையில்லாமல் அலைவதுவும் அண்ணாவை தேடியேதான். மடல் குவித்து மலர்கள் எல்லாம் வாடுதையோ, மடல் குவித்து மலர்கள் எல்லாம் வாடுதையோ, மலர்ந்த முகத்து அண்ணாவை காணாதாலே. கண்ணீரை கொட்டுதிங்கே கருத்த மேகம், கண்ணீரை கொட்டுதிங்கே கருத்த மேகம், கருணை அண்ணா பூவுலகில் காணாதாலே. மேகம் அழுகிறது, மழை பெய்து அது மேகம் அண்ணா இல்லைன்னு அழுகுது. பண் குயிலும் அவர் குரலை கேளாதாலே பதை பதைத்து நாள்தோறும் கூவுதிங்கே. தன் மதியும் அண்ணாவை தேடி தேடி தன்னுருவும் பிறை நிலைவாய் தேயுதிங்கே. அண்ணாவை காணாத ஆத்திரத்தால் அனலாக இருக்கிறது கதிரும் காய்ந்தே. பேரறிஞர் அன் இல்லாமல் பேரறிஞர் இல்லாமல் எழுதும் தூவல் புலம்பி இங்கே அழுகிறது மையை சிந்தி.
பேரறிஞர் இல்லாமல் எழுதும் தூவல் குழம்பி இங்கே அழுகிறது மையை தூவி மையை சிந்தி. கூரறிவு நூலெல்லாம் கிழியுதந்தோ, கூரறிவு நூலெல்லாம் கிழியுதந்தோ, குரல் உருவ அண்ணாவும் அண்ணாவால் படி படி படிக்காதாரே. அண்ணா வந்து நம்மளை படிக்கலையேன்னு கிழியுது புத்தகம் எல்லாம். கூரறிவு நூலெல்லாம் கிழியுதந்தோ குரல் உருவ அண்ணா அண்ணா அண்ணாவர் படிக்காதாரே. பேரறிவும் பண்பாடும் எரிமலையாய் பொங்கி மிகு நெருப்புதனை கக்குதன்றோ, பாரெல்லாம் வெற்றிடமாய் போனதந்தோ பகுத்தறிவு பேரறிஞர் இல்லாதாரே. செந்தமிழும் அண்ணாவின் நாவை தேடி, செந்தமிழும் அண்ணாவின் நாவை தேடி திரிகிறது உலகத்தமிழ் மாநாடு என்று. ஒவ்வொரு நாட்டிலுமே உலகத்தமிழ் மாநாடு போடுறாங்க. ஏன்னா அந்த தமிழ் அண்ணாவினுடைய நாட்டை தேடுது. செந்தமிழும் அண்ணாவின் நாவை தேடி திரிகிறது உலகத்தமிழ் மாநாடு என்று. என் தமிழர் பலரிங்கே வறுமையுற்றார் எழில் செல்வம் அண்ணாவை இழந்ததாரே. சிந்தனையும் செயல்திறனும் புயலாய் மாறி, சிந்தனையும் செயல்திறனும் புயலாய் மாறி சீறி மிக திரிகிறது அண்ணா இன்றி. கடைசியா சந்தனம் எல்லா இடத்தையும் இப்பவும் தேய்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், தேய்ந்து கொண்டிருக்கிறது. சந்தனமும் அண்ணாவின் பேழையாக சமையாத வருத்தத்தால் தேயுது இங்கே. நாமும் அவருக்கு பொட்டியாக போகலையே, என்ன சந்தன பெட்டியில வச்சாங்க அவர். ஆனால் நாமும் பெட்டியாக போகலையேன்னு வருத்தத்தில் இன்னும் அந்த சந்தனம் தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பது இதுதான் தற்குறிப்பேற்ற அணி. அது நிறைய இருக்கு. நன்றி, வணக்கம். பாடல்கள் நிறைய இருக்கு.
ஐயா, தேநீர் வந்துருச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம்.